அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் நாளை தினம் ஆராதனை போவதற்காக ஆயத்தமாகணும். குடும்பத்தோடு ஆராதனையில் சென்று தேவனை ஆராதிக்கணும். தேவன் என்னோடு பேச வேண்டும் என்று சொல்லி விருப்பத்தோடு ஆசையோடு நாம் தேவாலயம் செல்ல ஆயத்தமாவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. வேதம் சொல்கிறது, இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லி
ஜனங்களுக்கு சொன்னார்.
அதே போல இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணுவோம், ஆயத்தமாவோம், தேவனிடம் அற்புதம் எதிர்பார்ப்போம். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் தேவனுடைய ஊழியத்துக்கு வரும்படியாக, தேவ சித்தத்தை செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் வாலிபர்கள் மத்தியில் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம்
ஆறாம் அதிகாரம்.
ஐம்பதாவது வசனம். அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர் அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே வாசிக்கிறோம், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் அக்கறைக்காக பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கின்றனர். இயேசு மலையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே நாலாம் ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடக்கிறதை கண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு எதிரே காற்று அடிக்கிறது, தண்டு வலிக்கிறதுல அவர்கள் வருத்தம் அடைகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை இயேசுவோடு அற்புதத்தை பார்த்தவர்கள், அது மாத்திரமல்ல இயேசுவோடு இருந்தவர்கள். ஆனால் சீஷர்களை தனியா விட்ட உடனே அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த காற்று எதிராக இருந்தபடியால், தண்டு வலிக்கல வருத்தம் அடைந்தபடியால் அவர்களுக்கு பயமாய் இருக்கிறது. இயேசு கடல் மேல் நடந்து வருகிறை கண்டு அவர்கள் ஆவேசம் என்று சொல்லி அலறினார்களாம். இயேசு சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். இயேசு படகில ஏறின உடனே எல்லாமே அமர்ந்தது. வேதத்திலே வாசிக்கிறோம், மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்திலே, அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது, அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். தங்களுக்குள்ளே பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு படகுல ஏறின உடனே இவங்களுக்கு எதிராக இருந்த எல்லாமே அமர்ந்தது. இவர்கள் பிரமித்து ஆச்சரியப்படுகிறார்கள். உங்க வாழ்க்கையில கூட, குறிப்பாக வாலிபர்கள் வாழ்க்கையில சில நேரங்களில் எல்லாமே எதிராக இருக்கும். ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, சபைக்கு போய் கொண்டு இருப்பாங்க. சில போராட்டங்கள், சில பாடுகள், சில வாலிபத்தினுடைய சில பிரச்சனைகள் அவர்களை அவர்களுக்கு எதிராக இருக்கும். அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. ஆனால் என்ன செய்வாங்க? ஒருவேளை என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்க, சிலருக்கு எப்படி இருக்குன்னா, எதிர்காலம் எனக்கு எப்படி தான் இருக்க போதோ, நல்ல வேலை இல்லையே, நல்ல திருமணம் ஆகலையே, நல்ல ஒரு வீடு இல்லையே, நல்ல ஒரு வாகனம் இல்லையே, எனக்கு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் இல்லையே, இப்படி எனக்கு அம்மா அப்பா இல்லையே சொல்லி யோசித்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் உங்களுக்காக இயேசு எப்பேற்பட்ட இரவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட எதிர்காற்றாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இயேசு நடந்து வருவார். உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்ய அவர் வருவார். எனவே வாலிபர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற காலை மன்னா நேயர்களே, நீங்கள் பயப்படக்கூடாது, திடன் கொள்ள வேண்டும். உலகத்தை ஜெயித்த இயேசு நம்மோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக எல்லாவற்றையும் நேர்த்தியாய் உண்டாக்கி இருக்கிறார். நிச்சயமாகவே ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களுக்கு அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் அவரோடு உறவில இருக்க வேண்டும். தேவ பயம் நம்ம நிரம்பி இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவ சித்தம் செய்ய முன் வருவோம் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அருமையான பிள்ளைகள் எந்த சூழ்நிலையை குறித்து கவலங்கி எந்த சூழ்நிலை குறித்து கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, பயந்து கொண்டிருந்தாலும் சரி, நீர் இருக்கிறேன்னு சொல்லி தைரியத்தோடு திடன் கொண்டு எழும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. குறிப்பாக வாலிபர்கள் தேவ சுத்தம் செய்ய வரட்டும் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் உண்டு ஆண்டவரே, உங்க வாழ்க்கையில் இயேசுவை ஏற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. குறிப்பாக நாளைக்கு நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்த வான்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. எல்லா விசுவாசிகளும் அவங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தெய்வீக பிரசன்னம் மகிமை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தின் வழியாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.